உசிரே நீதானே நீதானே நடலாவும்.
மரங்குதா பாரு, ஜுருக்கு செத்துரு.
எதுக்கு நான் சுருக்கு போட்டுக்குன்னு தெரிஞ்சாதான் வேப்ப மரமெல்லாம் செத்து போச்சு. போ,
அதுதானா நீ ஜுருக்கு போட்டு தெரிஞ்சு வேப்ப மரம் செத்து போச்சு.
செத்து போச்சு.
சரி தாத்தா,
தாத்தாவா?
இது நல்லா இருக்குதுடாப்பா.
சொல்லு சொல்லு பேசிய
ஏங்க வீடு போப்பான்னு காடு வாவான்னு என்னன்னு கூப்பிடணும்?
அதான் இனிமே தாத்தா தான்.
தாத்தா
பேத்தி.
இதுக்கு வசம் வர மாட்டாங்க.
சரி,
ஏ சித்தப்பா,
ஏண்டி மகளே?
ஏண்டி மகளாவா?
என்னடா மாத்தி மாத்தி கூப்பிட்டுக்கிறான்? எப்படி கூப்பிட்டா அன்பா கூப்பிடுவான். சரி இந்த மாதிரி கூப்பிட்டு பார்க்கலாம். ஓய் ஓய் மாமா,
ஏ கண்ணு,
இதை மட்டும் உதட்ட தொங்கி போட்டு வராங்க ஆம்பளைங்கப்பா.
இன்னும்
மாமான்னு கூப்பிட்டா போதும், அப்படியே பின்னாடி முன்னாடி வந்துக்கிறாங்க.
கல்லாவில காஞ்சி போன போண்டா ரெண்டு வாங்கி தின்னுட்டு கூட உன்னை கசாயம் வச்சு அடிச்சு குச்சி ஊத்தி
ஏய்
ஏய் ஏய் ஏய்,
பார்,
ஏடா காஞ்சி போனாதான் சாப்பிடணுமா?
நான் வேற மாதிரி ஆளு.
யாரு மாதிரியா மென்டலா?
ஆமா. ஏய் பாரு, நான் வேற மாதிரி ஆளு, எங்கிட்ட அதிகமா வச்சுக்க கூடாது சரியா?
ஓய், ஆஹா, ம் ம் அஞ்சு அஞ்சு கிளம்புதாவா?
மாமான்னு கூப்பிட்டுனே ஒரு பாசம் இருந்துச்சா? ஒரு ஆசை தான் இருக்குதா? இல்ல இதெல்லாம் கிளம்புதா?
எல்லாம் பாடல் பாடல் கிளம்புது.
இதெல்லாம் பாடல் பாடலாம் கிளம்புதா? பாரு, நேத்து பெஞ்ச மழை இன்னைக்கு முளைச்ச காலம் பாரு, இந்த பேண்ட் பூரா இப்படி இப்படி இருந்தது.
ம் அங்க என்ன ஆகுதுன்னு தெரியுமா?
என்ன இருக்குது?
மழை பெஞ்சு ஈரம், புள்ள பூசிங்கெல்லாம் அங்கங்க துள்ளுது.
ஆ, ஓஹோ,
அதான் அது அங்க ஆடி நிற்கிறது.
சரி மச்சான். ஏ மச்சான், ஏ மச்சான், ஐயா பருத்தி அடிக்கையிலே என்ன பருத்தி அடிக்கையிலே என்ன பல நாளும் பார்த்த மச்சான்.
பிள்ளை ஏடி உள்ளே, ஏ உள்ளே,
ஐயா ஒருத்தி இருக்கையிலே ஓடி வந்தாலாகாதோ, ஒருத்தி இருக்கையிலே ஓடி வந்தாலாகாதோ.
ஓடித்தான் வந்து இருப்பேன், நான் உன்னை மட்டும் பார்த்திருந்தேன். ஏய், அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்ததே நண்பனே நண்பனே. ஒரு நாள் இப்படிதான் வீராட்சி குப்பத்துல ஆட்டாடிட்டு வேக வேகமா வீட்டுக்கு போனேன். எங்க அப்பனும் எங்க அம்மாவும் இப்படிதான் பண்ணியிருந்தாங்க.
மாமாய், ஒத்தையடி பாதையிலே ஒருத்தி நான் போகையிலே, ஒத்தையடி பாதையிலே ஒருத்தி நான் போகையிலே, பித்தனை பண்ணித்தான் நித்தம் சுத்தி சுத்தி வந்தாயோ, பித்தனை பண்ணித்தான் நித்தம் சுத்தி சுத்தி வந்தாயோ.
சுத்தி சுத்தி வந்ததுனா, சுத்தி சுத்தி வந்ததுனால் சூத்தரைக்க.
ஏய்
சோப்பு போட போடு.
என்ன என்ன சூத்தடிக்கிறா?
போற சோப்பு போட
இங்க பாரு, அந்த மனுஷன் சூத்தடிக்கிறாரா?
ஏய், சுத்தி சுத்தி வந்ததுனால சோப்பு போட்டு துவைக்கிறது.
என்ன சொல்லிக்கிறா கேளாங்க. மான மரியாதை கேட்டு போய் எதுல சாமிக்கு எதுன்னு பாக்குறேன். இல்லைன்னா அப்படியே நம்ம அடியில வாய் வச்சு கேட்டுருவோம் நானு.
ஆமா. ஏய், அவ வண்டிக்கு போயிட்டு இப்பதான் காஞ்சி தீஞ்சு வந்திருக்கிறான் கம்முனு.
ஏம்மா, ஏ அழகா, அடியில வாய் வைக்கிறது நான் அப்படியே அழகா வச்சுக்குவேன்.
வச்சு அம்மா
எப்பா அதுல காரி மொழி ஜென்மம்லப்பா. இன்னும் அக்கறை நீ
போய் போய் எப்படியா போட்ட ஆளை கேக்குறப்பாரு.
2 மாசமா காஞ்சி போய் வந்து நிக்கிறான்.
ஏன் உனக்கு ஓய்வு தெரியாதா?
நீ மாட்டின
ஏ
எந்த லைன்ல வண்டி ஓட்டுற?
வண்டிய
ஆந்திராவில் வண்டி ஓட்டுறான்.
ஆந்திராவில எந்த லைன் போற?
ஏதோ ஒரு லைன் போய் நிற்கிறதான்.
குழாய் மூணு சொல்லியா? சித்தூர் லைனு பைபாஸ் ஓரம் பக்கம் மேம்பாலங்கதா, மேம்பாலத்து கீழே 4 கூட்டு அடிச்சு 4 அதாவது தென்னங்கத்து சுத்தி கட்டி இருக்குது. வாங்க, தென்னங்கத்து சுத்தி கட்டி இருக்குது. இவன் என்ன பண்ணா, சம்பாதிக்க வழி இல்ல. உன் அக்கா தங்கச்சியை கொண்டு போய் அந்த ஓலை 4 செவத்துக்குள்ள உள்ள விட்டான்.
யாரு? நானு.
பொழைக்கிறதுக்கு வழி சொல்லி விடலாம். ஏமா ஏமா எனக்கு பொழைக்கிறதுக்கு வழி தெரியல, என்னால உழைச்சு போட முடியாது.
தெரியல.
வர்ற லாரிக்காரன் போற முறை உள்ள வந்து வந்து போவான், என்ன டிக்கெட்டை வாங்கிக்கோங்க.
என்ன டிக்கெட்டோ நான் விட்டு வந்தது.
அதுக்குதான் அவன் பேசுறது.
ஏய்,
ஏன்னா டிக்கெட் நீ விட்டு வந்தே அவன் விட்டு வந்தலா?
அப்படியே விட்டாலும் இவன் போக மாட்டான். ஏன்னா என் பங்காளி.
ஓஹோ
ஏம்மா அழகா,
ஓய்,
டிக்கெட்டு எல்லாம் விட்டதெல்லாம் போயிடுச்சு.
சரி,
இதான் வச்சுக்க,
உன்னவா?
இதுக்குமாவா?
உன்னை வச்சுக்க என்ன பண்ண போறேன் நான்.
ஏன் ஏன்
அவ்வளவுதான்.
சம்பளம் சார்ஜ் போச்சு. 1 ரூபாய் அட்வான்ஸ் கொடுத்துட்டாரு.
கோலாட்டம் ஆடுங்க.
போலாம். அட்வான்ஸ் அட்வான்ஸ் ஏம்மா அட்வான்ஸ்.
அட்வான்ஸ்
அட்வான்ஸ் 100 போயாது, அப்பயே வந்து 5000.
அப்ப அன்னைக்கு 5000, இப்போ 100 ரூபாய் அட்வான்ஸ்.
ஐயா அப்பயே வந்து 5000.
அன்னைக்கு 5000, எனக்கு 100 ரூபாய் அட்வான்ஸ்.
எப்பா ஆள் ஒரு சாமியா எனக்கு இருக்கிற வெறியில போட்டு என்ன பண்றது? சரி போகட்டும்.
போட்டோம்.
இது என்ன நகரம்?
இது கருவானூர் மாநகரம்.
கருவானூர் நகரம்.
ஆமா.
எங்க பார்த்தா சபையில் யாரெல்லாம் வந்திருக்காங்க?
மாதா குரு தெய்வம்.
மாதா பிதா குரு ஆலயத்துல ஒரு தெய்வம். என்ன சாமி அது?
இது பெருமாளப்ப, அகோர வீரபத்ரன், மாரியம்மா, ஏரிப்பா
பெருமாள் அப்பா. வாடினேன் வாடி வருந்தினேன் மனதால், வாடினேன் வாடி வருந்தினேன் மனதால், பெருந்துயரும் பையில் பிறந்து கூடினேன் கூடி இளையவர் தம்மோடு அவர் தரும் கல்வி கருகி ஓடினேன் ஓடி உய்வதோர் பொருளால் அவர் பாதம் தன்னை திறந்து நாடினேன் நாடி நான் கண்டு கொண்டேன் நாராயணா நாமோ.
பிறந்து ஓடி ஆஹ ஒரு நாள் திருந்தி நாமோ.
நாராயணனும் அவரே, பெருமானும் அவரே, சிங்க பெருமானும் அவரே, கோர நரசிம்மமும் அவரே.
ஆஹ அவரே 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 உலகத்தை அழித்தல்
ஆனா அவர் உலகத்தை ஆக்கல் படைத்தல் அழித்தல் எம்பெருமானா இருக்கக்கூடிய ஸ்ரீமந்த நாராயணமூர்த்தி ஒரு வடிவம் சொல்லக்கூடிய இந்த பெருமாளப்பனா அமர்ந்திருக்கிறார்.
ஆக ஆமா.
அகோர வீரபத்ர யாரு?
தக்கனுடைய தலையறுப்பதற்காக சிவனுடைய வேர்வியிலே பிறந்தவர்.
ஆமா அந்த வீரபத்ரா பிறந்து நான் நினைச்சேன், அங்கிருந்து வந்தோடனே தூக்கம் கொஞ்சம் அதிகமாகி போச்சு.
ஆமா. ஆ ஆ ம் ஆஹா.
இங்க தலையில் தேங்காய் போடுறாங்க.
ஆமா.
இதெல்லாம் தெய்வத்தினுடைய அனுகிரகம் இல்லாமல் இந்த மாதிரி தலையில தேங்காய் சின்ன ஒரு கீறல் பட்டா கூட மனுஷ உடம்பு நாரி போன உடம்பு, அது எத்தனையோ காய்ச்சல் வரும், எத்தனையோ நோய் நொடி வரும்.
அனுகிரகம் ஆமா. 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 ஆமா.
அந்த தேங்காயை போடும்போது மூளை எங்க இருக்குது?
போது எங்க இங்கதான் இருக்குது.
தலையில இருக்குது.
ஆமா.
அந்த மூளையை பாதிச்சா என்ன பண்றோம்?
ஆ ஆ ஆமா.
உடம்பாகப்பட்டது நாளுக்கு நாள் மெலிந்து செத்து போயிடும்.
போயிடும்.
ஆனா இந்த கடவுள் பக்தி இல்லை என்றால் கண்டிப்பா மனுஷன் வாழ முடியாது.
இல்லை என்றால் முடியாது.
சரியா? உலகத்திலே கடவுள் எந்த உருவத்துல பாக்குறோம்?
ஆமா. மனித கல்வடிவத்தில் இருக்கிறார்.
கல் வடிவம் ஏன் வேணாங்க?
ஏன் நாங்க அப்படி ம்
மனுஷன் பண்ற அக்குபோர் அப்படி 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 கொழுப்பு அப்படி திமிரு அப்படி, மத்தவங்க முன்னாடி கைப்பிடிக்கிறது, பங்காளி சொத்தை ஏமாத்துறது, உன்ன மாதிரி சித்து முட்டு பண்ண கூட்டு போறது.
ஆ ஆ
ஒரு நாள் தான் கூட்டிட்டு போனா அதுக்காக சொல்றேன்.
அவன் சொல்றது நைட்டு தான். சித்தமூட்டு புள்ள என்னத்துக்கு கூட்டின்னு போறேன், காலேஜுக்கு போகுது புள்ள, கூட்டின்னு போய் நான் தான் விட்டு வரேன் அது சொல்றா.
எதுக்கு? ஆமா ஆமா. சுட சொத்தா.
ஏய் ஏய்
காலையில பாத்துங்க போ.
ஆ ஆ ஆ
அப்படி மனிதன் இந்த நர பூமியில பிறந்து செய்யாத தவறே கிடையாது.
பிறந்து இல்ல.
உன்னை நான் ஏமாத்துறது, நீ என்ன ஏமாத்துறது, எல்லைக்களை தள்ளி நடுறது, ஏழை வயிற்றுல அடிக்கிறது.
ஆமா. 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 ஆமா.
அரசியல்வாதிகள் என்ன பண்றாங்க என்ன பண்றாங்கன்னு கேக்குறேன்.
ஆ அதேதான் பண்றாங்க.
கவர்மெண்ட்ல என்ன கவர்மெண்ட்ல இருந்து பண்டா அனுப்புறாங்க.
ஆ ஆ ஆமா.
அதெல்லாம் ஏழை வயிற்றுல அடிக்கிறது.
ஆ ஆமா.
இந்த பாவம் எல்லாம் போக்க வேண்டும் என்றால் இந்த மாதிரி ஒரு கோவில் கட்டி கும்பாபிஷேகம் செய்து இந்த அம்மா இந்த ஐயாவுக்காகவே ஒரு நாள் விரதம் இருந்து 1000 பேருக்கு அன்னதானம் இட்டு ஓர் இரவு கண் வைத்தது உண்டானால் நம்ம சாகுகிற போது சாலோக சாமீப சாரிஷம் சொல்லக்கூடிய நான்காவது புத்தி மோட்சம் அடையலாம்.
ஆமா. ஆ ஆ ஆகவே ம் இட்டு ஆனால் ஆ ஆமா. ஆமா.
அதான் அங்கிருந்து வந்து உட்கார்ந்து கண் குளிர ஆட்டம் பார்த்துட்டு யாரு வீட்டுக்கு போறாங்களோ ஆண்டவன் அருளால் போலும்.
ஆ ஆ ஆ ஆமா ஆமா.
யாரெல்லாம் இங்க தூங்கி எழுந்து போறாங்களோ அவங்களுக்கு என்ன கிடைக்கும்?
ஆ அடுத்த வருஷம் இவங்கெல்லாம் மலம்பாம்பா உட்டையில உருண்டு கிடக்க வேண்டியதுதான்.
என்ன சாபம்.
ம்
இப்படி பண்ணி தானே ஒரு தாள் மலமா வீட்டுல தெரியுமா? வாணியம்பாடி பக்கம் உண்மையுமே நம்ம வாய் நல்ல வாயோ இல்லை சரியில்லாத வாயோ தெரியாது.
வாயா தெரியல.
இந்த மாதிரி தான் பேசணும்.
ஆ ஐயாப்ப
மறுநாள் காலையில் போகணும் வருது ஐயாவுக்கு. ஏன் நீங்க ஏன் இப்படி பேசுறீங்க?
ம்
எங்க வீட்டுல இந்த பாம்பு வந்துச்சு, அவங்க அந்த அம்மா வந்து தூங்கி வந்து போனாங்க.
ஆ ஆமா.
நாங்க எங்க நல்லது சொல்ல கொடுக்குற காசை வச்சு நாங்க ஆட்ட ஆட்டு போடும், எப்படின்னா ஆட்ட ஆட்டு போயிடும்.
போயிடுவோம். ஆமா ஆமா.
சரியா?
ஆ ஆ
எங்களுக்காக என்ன கூட இந்த ஆண்டவன் திருபாதம் நம்மளுக்கு கிடைக்க வேண்டும் என்றால், ஆண்டவன் அருள் கிடைக்க வேண்டும் என்றால்.
சாமி இவங்கெல்லாம் நினைச்சாங்கன்னா சாமியே அவங்க கிட்ட சளிவிட்டு போடு தெரியுமா?
ஏன் எப்படி சொல்ற?
அதனாலதான் அவ்வளவு ஜாலியா அவங்க தூங்குறது.
இவ்வளவு வாய் அடிக்கிற ஒரு சொம்பு தண்ணி எட்டு வந்து இறச்சி விட வேண்டியது தானே.
அது அப்படி எழுதக்கூடாது,
தண்ணி எடுத்துட்டு வந்து இறச்சி விட்டோம்னா அது சாணி தெளிக்கிற மாதிரி ஆகி போயிடும்.
பலன் கிடையாது. அந்த பாவம் யாரை வச்சாலும் தெரியுமா?
ஆமா.
எங்களை பிடிச்சிக்கும். சரியா?
பாத்தியா, எங்க பெரியம்மா 4 பேர்கிட்ட போய் நல்லா பொழைச்சு விளையாடுங்குது. சொன்ன உடனே எழுந்துட்டாப்பா.
ஏடா
என்னத்துக்கு
ஏப்பா நல்லவங்க கிட்ட 4 பேர்கிட்ட போய் நல்ல பொழப்புக்கெல்லாம் கத்துனுக்கிறான்.
ஓ பஞ்சாயத்து
ஏன் வீரபத்ரா, வீரபத்ரா, எத்த பெரியம்மா 4 பேருக்கு போய் நல்லா
என்ன
ஏம்பா எனக்கே பாரு,
இருக்கலாம்.
நல்லது கெட்டதெல்லாம் நான் ஊர்ல
எனக்கு ஒரு மாதிரியா போச்சு. இந்த வயசுலயே இந்த மாதிரி பண்ணிக்கிறாங்களே.
ஆறு நீ வேற. நல்லது கெட்டது அறிவுரைகள்லாம் தெரிஞ்சுக்கிறது நாலு பேர்கிட்ட பழகினாதான் தெரியும்.
அப்படி சொல்றேன்.
அந்த மாதிரி பழகி அறிவுரை தெரிஞ்சு சொன்ன உடனே பட்டுன்னு எழுதிட்டான்.
ஆமா, ஏன் இங்க தூங்குறாங்க பாத்தியா? அத்தனை பேரும் சீரியல் ஓட்டும் பாரு.
ஆமா
ஆனா சமையல் செய்யறாங்களா தெரியும் ஆம்பளையானுக்கு. அந்த சீரியலை கடைசி பார்க்காத அந்த சாப்பாட்டு ரூம்ல போக மாட்டாங்க.
ஆமா
ஆம்பளை வேலை செய்து வீட்டுக்கு வருவாரு. ஏன்டி சாப்பாடு அடியா? நீ கிளிக்கிற கிளிக்க நான் டெய்லியும் உனக்கு சாப்பாடு சமைச்சு வைக்கிறேன்.
எப்ப
ஏன் நீ தான் சமைச்சு வந்து ஒரு நாள் துணி துவையே. நான் 100 ரூபாய் வேலைக்கு போறேன்ல, நான் 200 ரூபாய் சம்பாதிக்கிறேன், நீ சம்பாதிக்கிற நான் சம்பாதிக்கிறேன்.
அதானே
ஒரு நாளைக்கு எனக்கு ஆகிற வேலை, இன்னொரு நாளைக்கு
பாக்குற வேலை என்ன வேலை செய்யறதுன்னு பாக்குற வேலை
அப்படி போதும் பொழப்பு.
பொழப்பு.
சரி போகட்டும், இதெல்லாம் தவற பேசினா மன்னிக்குங்க.
மனுஷங்க.
ஆனால் இருந்தாலும் இந்த கடவுள் இருக்கிறார் என்று உறுதியா இருந்தா யாரும் தூங்கி வந்து வீட்டுக்கு போகாதீங்க.
ஆமா போகாதீங்க.
தூங்கி வந்து வீட்டுக்கு போனா யாரு வருவாங்க?
யாரு கூட வருவா?
மூதேவி தான் கூட வருவாங்க. யாரு உண்ணாமல் உறங்காமல் இருந்து காலையில வீட்டுக்கு போறீங்களோ பிரம்மன் முகத்தை வேலையிலே அந்த லட்சுமி தேவி ஸ்ரீதேவியாகப்பட்டவள் உங்க கூடவே ஆண்டவன் அருளால் வீட்டுக்கு வருவாங்க.
ஆமா ஆமா வீட்டுக்கு வருவா.
சரியா? அப்படி போகட்டும். ஆற்று சபை 101 1001ஆம் புலவர் வார்த்தை 16,000 சொல்ல இருந்தாலும் இந்த கதை கண்டுபிடிக்கக்கூடிய புலவர்கள் கண்டிப்பா இந்த கூட்டத்தில் யாராவது ஒருத்தர் இருப்பாங்க.
ஆமா புலவர்கள் எல்லாமே எல்லாமே
இந்த கதை எப்படி போகுது, எப்படி வருது, என்ன பேசுறாங்க, என்ன இலக்கணம் பேசுறாங்க, என்ன பாடுறாங்க, என்ன ஆடுறாங்க அப்படின்னு ஆராய்ந்து பார்க்கக்கூடியவங்க 100ல ஒரு ஆள் கண்டிப்பா இருப்பாங்க.
வருது. ஆமா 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 இருக்கிறாங்க.
சரியா?
ஆமா
நெல்லுக்கு இருத்தண்ணி வாய்க்கால் வழியோடு புல்லுக்கு அங்கே புசும் துள்ளுகள்.
ஆமா
நம்ம தண்ணி பாசுறோம்னா நெல்லுக்கு பாசுறோமா புல்லுக்கு பாசுறோமா?
நெல்லுக்கு தான் பாசுறோம்.
ஆனா புல்லு எப்படி வளருது?
அது தானா தலை தலை தானே நெல்லை விட இது மேல வளர்ந்துடுது.
ஆமா, அந்த மாதிரி கெட்டவங்களும் நல்லவங்களும் இருந்தா அந்த நல்லவங்களுடைய அதிர்ஷ்டம் கெட்டவங்களை பேசுறோம்.
சேரும்.
சரியா?
ஆமா
அப்படி இந்த சபையிலே நான் ஒரு பெண்ணோட தோற்றமளித்து வந்திருக்கேன்.
வந்தானே.
சரியா?
ஆமா
வரும்போது ஒரு ஆணாகவும் இந்த இடத்துல ஒரு பெண்ணாக தோற்றமளித்திருக்கிறேன்.
ஆமா யார் சேர்ந்தவர் வந்தேன் ஏன் சொல்லுமா.
நான் யார், என் நாட்டை சேர்ந்தவள், எதற்காக வந்தேன், என்னுடைய வடிவம் எப்படி சொல்லட்டுமா? அந்த கைலாயம் தன்னையாலும் அந்த பார்வதியை தன்னை அந்த கைலாயம் தன்னையாலும் அந்த பார்வதியை பாதம் தன்னையா.
லீலா.
ஏண்டா அந்த கன்னிமாரோ அங்க மாது வந்து சபையை நாடி
ஆமா ஆமா
ஆடி ஒயரா கன்னிமாதேவியோ.
ஆமா, சொன்னா நிறுத்திடணும்டா, அப்படி அடிச்சுன்னு கூடாது. சொல்லுமா.
புரிந்ததா விளக்கம்?
புரிஞ்சுச்சு புரிஞ்சுச்சு, ஆனா புரியல.
எப்படி? அடா, அது எப்படா தெரிஞ்சுக்கிட்டேப்பா?
ஏமா
ஒன்னு புரிஞ்சா ஒன்னு புரியல.
நீ வேகமா பாடினியா, நானும் வேகமா ஓடனா.
எப்பா சும்மா சூழத்தை பிடிச்சிட்டு நான் போறேன்.
ஆமா ஆமா, சோ சோ சோ
பிடிச்சிட்டு பொண்ணாசம் ஆடுறான், எப்படி ஆடணும்?
அதானே.
சரியா?
ஓய்,
அப்படி நான்கு எழுத்து உண்டு, நடுவிலே நரம்பு உண்டு.
நான்கெழுத்து உண்டா, நடுவில நரம்பு உண்டா?
என்ன வம்பா? அங்கேயும் ஜோடி இங்கேயும் ஜோடியா?
பாத்தியா இல்லையா?
சாமி கூட பார்த்தா கூட இப்படி கிடக்கு.
ஏமா ஏ வந்துரு, கையில செருப்பு. ஆமா,
வாமா வாமா வாமா.
இரு இரு, போயிட்டு வந்து பேசிக்கிற வாங்க. ஓய் ஓய்,
எப்பா, நான்கு எழுத்து உண்டு, நடுவிலே நரம்பு உண்டு.
நரம்பு உண்டா?
இலை என் பேர் என்ன பேரு?
புகையிலை.
புகையிலை.
ஆமா.
அந்த பூ எழுத்து எடுத்து தனியா போட்டுட்டு மிச்சம் இருக்கிற 3 எழுத்த படி.
ஓ, நான்கு எழுத்து உண்டா, நடுவிலே நரம்பு உண்டா, அந்த இலையின் பெயர் என்ன?
ஆமா.
புகையிலை.
ஆ
அந்த பூவை எடுத்துட்டு மத்தது படி கையிலை.
ஆ படி. கையிலே கைலாயமே ஓர்பீடமாக வந்தாலே ஓடப்பட்டது 9000, நடக்கப்பட்டது 40,000, எண்ணப்பட்டது 70,000, குறைக்கப்பட்டது 10,000.
ஆமா ஆமா ஆமா, 1000. ஆமா, 1000.
நடப்பினை, ஓடுவினை, ஊர்வினை, பரப்பினை இப்படி சொல்லக்கூடிய யானை முதல் கொண்டு எறும்பு கழுதின் வரை பணியளிக்கிறாரே முக்கண் படித்த ஈஸ்வரர் கைலாயத்துல.
ஒருவனை பரப்பனை. ஆ ஆ ஆ ஆமா ஆ ஆமா ஆ ம் ஆமா ஆமா.
சரி, அவர்கள் நம்ம சாப்பிட்றது வழியே கிடப்பா. இன்னைக்கு நம்ம சாப்பிட்றது எங்க? கருவனூர்ல. நாளைக்கு எங்க சாப்பிட போறோம்?
நாளைக்கு வந்துட்டு தருமபுரியில கலெக்டர், நாளைக்கு மறுநாள் வாணியம்பாடி நிம்மம்பட்டில்.
தருமபுரியில. நாளை மறுநாள் எப்பா நம்ம பெத்தால தாயி அவ ஒரே இடத்துல இருக்கிறா.
ஓய், ஆமா, எனக்கு என்னவோ ஒரு சந்தேகமா இருக்குது.
எப்படியே?
ஒரு வேளை ரெண்டு பேரும் ஊர் ஊரா நடந்து போய் பேத்துனுப்பாங்களோ
இதுதான் சந்தேகம் எனக்கு. நாம ஊர் ஊரா போய் சாப்பாடு சாப்பிட்றோமே, அப்ப ஊருக்கு ஒரு நாள் போயிருப்பலாமா?
சாப்பிட்றோமே, அதான் எனக்கும் தெரியல.
இப்ப கருவனூர்ல யார்கிட்ட போயிருப்பா?
கருவானூர்ல ஊர் நாய்க்கிட்டா
அதுக்கு தானே நம்ம சாப்பாடு ஆண்டவன் பண்ணி வந்துக்கிறான். சரியா?
பின்ன
நான்கு எழுத்து உண்டு, நடுவிலே நரம் உண்டு.
நரம்பு உண்டா?
இளையன் பெருக்க அந்த பூலத்தை தண்ணி தூக்கி வச்சா கைலாயமே ஓர்பிடம் அமர்ந்தல்லையே.
கையிலை
யானை முதற்கொண்டு எறும்பு கடந்தவரை படியளக்கக்கூடிய கர்த்தன் அவருடைய இடபாகத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய உமா மகேஸ்வரர் இருக்காங்களே, யாரு?
ஆ ஆமா. ஆமா. யாரு? பார்வதி அம்மா.
பார்வதி அம்மா.
ஆ ஆ ஆமா.
அந்த அம்மனுடைய பாதத்தை காலை மாலை மதியம் மூன்று வேளையை மறவாமல் பூஜை செய்யக்கூடிய தெய்வ கன்னிகள்.
மறவாமல் ஓ, கன்னிமார்கள்.
ஆமா, நாங்க எப்படி கன்னியா இருந்தோம்?
ஆஹா. எப்படி கன்னியா இருந்தீங்க?
ஒரு காலத்திலே நான் பார்வதி இருந்தேன்.
ஆ ஆமா.
நான் பார்வதி இருக்கிற போது இந்த பார்வதிக்கும் பரமனுக்கும் வாக்குவாதம் வந்து விட்டது.
போது வந்துருச்சா?
அடிக்கடிக்கு சண்டை, வீட்டுல குடும்பம் சரியில்லை.
சண்டை. ஆமா.
அவர் ஏறக்கூடிய வாகனம் காளை வாகனம், நான் ஏறக்கூடிய வாகனம் சிங்க வாகனம்.
ஆமா. வாகனம்.
காளைக்கும் சிங்கத்துக்கு பொருத்தமாமா?
ஆஹா. காளைய பார்த்தா சிங்கம் சீரும்.
ஆமா, அதான் வாகனம் பொருத்தமா சரியில்லை, குடும்பத்துல எங்க சுகமா வாழ போறது அப்படின்னு சொல்லி வாக்குவாதம் வந்த உடனே நான் பார்வதியா இருந்தா என்ன செய்ய தெரியுமா?
ஆ ஆமா. வா. ஆ ஆ என்ன பண்ண?
ஏய் பரமா, எப்ப பார்த்தாலும் வாக்குவாதம் செய்வது, என்னை சாபத்திலே முடுக்குவது, காமாட்சியாகவும் மீனாட்சியாகவும் கருமாரியாகவும் இப்படி போய் பொருள் வைக்கிற.
ஓய். ஆ ஆ ஆமா. ஆ ஆமா. ஆ ஆ ஆக்கிறே சொல்லி என்ன பண்ண?
ஆனா இன்று நான் உன்னை அடிமையாக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் என்ன செய்ய, உன்னை பார் பண்டார பெட்டியில் அடக்கம் செய்கிறேன்.
ஏய், பண்டார பெட்டியில. அதை விட்டு அதை விட்டு.
பண்டார பெட்டியிலே உன்னை அடைக்காலம் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி ஈஸ்வரை பிடித்து பண்டார பெட்டியில் அடைத்தேன்.
ஆ செய்கிறேன். ஆ ரைட்டு.
அப்போது அவருடைய பக்தன் சொல்லக்கூடிய ஆகாய கோட்டை ஆண்டு வரக்கூடிய அந்திராசுரன் ஆகாயசுரன் ரெண்டு பேரும் வராங்க கீழே.
ஆ ஆமா. ஓ வராங்க கீழே.
அப்ப நாரதன் மேல போறான் பார்க்கலாம்.
ஆஹா.
நாரதன் சொன்னா, எப்பா நீங்க சிவபக்தர்னு எல்லாரும் தெரியும், ஆனா பூலோக அதாவது வந்து விண்ணுலகத்திலிருந்து பூலோகம் வந்து எத்தனை நாள் வந்து வந்து போவீங்க.
சொன்னா. ஓய். ஆமா. ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஆமா.
இன்று ஈஸ்வரப்பட்டவர் பார்வதி சாபத்தால் பண்டார பெட்டியில் அடக்கமா இருக்கிறார்.
ஆ ஓ ஓ ஹோ. ஆ
அந்த பெட்டியை கலைவாரி சென்றது உண்டானால் கண்டிப்பா ஈஸ்வரன் நீங்க அப்பப்ப திறந்து விட்டுக்கலாம், அங்கே கோயில் கட்டி
ஆனால் ஆ கும்பாபிஷேகம் பண்ணிக்கலாம்.
கும்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொன்ன உடனே பார்வதி நான் என்ன செய்தேன்?
ஆ சரி. என்ன பண்ண?
கணவன் பண்டாரி பெட்டியில் அடைக்காலம் ஆகிவிட்டாரே, வரக்கூடிய பக்தர்களுக்கு படி அளக்க வேண்டுமே அப்படின்னு கடவுள் வர வேண்டும் பண்ணுங்க.
ஆ ஆமா. ஆ
அந்த பூஜை முருகனை கூப்பிட்டு காவல் வச்சுட்டு நான் பூஜை பண்றேன்.
ஆ வச்சுட்டு ஆ நேரத்துல ஆ
பூஜை பண்ற நேரத்தில் இரண்டு அரக்கர்கள் வந்து அந்த பண்டாரி பெட்டியை களவாடி சென்று விட்டார்கள்.
ஆத்தாடியோ. ஆ ஆ ஆமா.
பார்த்த உடனே ஆகாயமா இருக்க போறாங்க. விடுவனா?
ஆ முடியாது.
விட முடியாது. அப்போது ஆகாயம் சென்றேன்.
ஆ ஆ போறோம்.
ஆகாயம் சென்ற உடனே இந்த பக்கம் ஒருத்தன் இந்த பக்கம் ஒருத்தன் போறான்.
ஆ ஆ ஆ ஆத்தியோ.
அப்பதான் என் கண்களை சுழட்டி கோழி முட்டை கண் வடிவத்திலே முறைத்து பார்த்தேன்.
ஆ உடனே ஆஹா.
முறைத்து பார்த்த உடனே 7 கன்னியா உருவாகணும். இந்த பார்வையில இருந்து அதான் எரிக்கண்ணி, வெறிக்கண்ணி, ஆகாய கண்ணி, சிவந்த கண்ணி, ரத்த கண்ணி, இப்படி சொல்லக்கூடிய 7 கன்னிகள்.
ஆமா. ஆமா. ஆ ஆ அங்கே கன்னி. ஆ ஆ கன்னிகளாக எவ்வளவு நேரத்துக்கு?
எவ்வளவு நேரத்துல உருப்பணும்? மத்தியானம் 12 மணிக்கு.
12 மணிக்கு.
அதுக்குதான் பிள்ளைங்களுக்கு எல்லாம் கன்னிங்க கன்னிமார் பிடிச்சா மத்தியானம் 12 ஏறும் பொழுதுனா அதுக்கு பச்சை பந்தல் போட்டு அதுக்கு பச்சரிசி வச்சு அதை படிச்சு மந்திரா உபதேசம் பண்ணா அதை கன்னி மாதிரி இறங்கிடுவாங்க.
ஆ ஆமா. போட்டு ஆ ஆ உபதேசம் பண்ணா கன்னி மாதிரி இறங்கிடுவாங்க.
ஆமா, அந்த 12 மணி அளவிலே 7 கன்னியா உருப்பணமானோம்.
ஆ ஆ ஆனோ.
உருப்பணமான உடனே அந்த சூரன் பெட்டியத்தில் சரியா?
ஆ ஆ ஆஹா. ஆமா.
மறுபடியும் எங்க சென்றேன்?
எங்க?
அதாவது வந்து கம்பா நதி பக்கத்திலே பச்சை அம்மனா பிறந்தேன்.
பக்கத்துல ஆஹா.
கணவர் சொல்லி பச்சை அம்மனா பிறந்து நாராயணமூர்த்தி அருள் கொண்டு அந்த கடவுளை தினம் செய்து எங்க வீட்டுக்காரு சுயரூபத்துல இல்ல முனீஸ்வரன் தான் வந்தாரு.
ஆமா. பிறந்து ஆமா. அல்ல வந்தாரு.
சரியா? அன்னைக்கு எடுத்த அவதாரம் தான் இந்த 7 கன்னிகள்.
அவதாரம் கன்னிகள்.
ஆமா,
அந்த இடத்தை விட்டு நம்ம மாறக்கூடாது, ஆமா.
மாறக்கூடாது அப்படின்னு சொல்லி பரமனுக்கும் பார்வதிக்கும் நாங்கள் பூ பறித்து காலை மாலை மதியம் பூஜை செய்தோம்.
ஆமா செய்வீங்க.
சரியா?
ஆமா.
இருந்தா நான் ஒருத்தியா, இன்னும் 6 பேர் இருக்கிறாங்க.
ஆஹா. ஆமா.
சரியா? அவங்களை கூப்பிடணும், பூலோகம் போக வேண்டும், பூக்களை பறிக்க வேண்டும், பார்வதியுடைய பாதத்தை பணிய வேண்டும்.
கூப்பிடணும், போகணும், பறிக்கணும். நந்தவன சோலைக்கு சென்று நல்ல நல்ல மலர்களை அறுத்து அம்மனுக்கு பூஜை செய்யணும். சரி.
அதுக்கு முன்பதாகவே என்ன பேர்?
300 வைரக்கல்லு 3 கல்லு அதுல ஒரு பச்சைக்கல்லா ஞான தங்கம்மே, அது ஆன கண்டு மைக்குதாடி ஞான தங்கம். 400 வைரக்கல்லா 4 கல்லு 300 வைரக்கல்லா 4 கல்லு
ஜீவா எவ்வளவு டைம்? ஜீவா
அதுல ஒரு புழுக்கல்லா ஞான தங்கம்.
கொண்டா கொண்டா டைம் ஆச்சு.
அது ஆன கண்டு மைக்குதாடி ஞான தங்கம். 500 வைரக்கல்லா 5 கல்லு ஐந்து கல்லு முக்குத்தியா, அதுல ஒரு வெள்ளக்கல்லா ஞான தங்கமே.
நான்
நான் போய் நம்ம எவ்வளவு வேகமா ஓடியாந்தாலும் எவ்வளவு வேகமா ஓடியாந்தாலும் எனர்ஜி வேஸ்ட் தான்.
மேடம்
யா
இது பேஸ்ட் ஓட்டி நிக்குது.
எதுல
300 வைரக்கல்லா 3 கல்லு மூக்குத்தியா நடுவ ஒரு
உழுவு கல்லு
அதே கல்லா மேல பேஸ்ட் ஓட்டிடுச்சு, ஒண்ணும் பண்ண முடியாது.
எடுக்க முடியாதா?
அம்மா வணக்கம்.
வணக்கம் தனக்கழகு.
பாத்தியா இல்லையா? அத பார்த்த உடனே என்ன பேசலான்னு வருமா?
பார்த்த உடனே பேசணும்னு வராது, பார்க்க பார்க்க தான் பேசணும்னு வரும்.
தம்பி சரி விடு, என்ன பண்ணுவ?
பார்த்த உடனே பேசிட்டேன்னு வையே, ருசி கிடைக்காது.
ஆமா ஆமா, பார்த்து பார்த்து தான் பேசணும். எத்தனை வருஷமா பார்த்துனே இருக்கிறது, எத்தனை வருஷமா பேசினே இருக்க முடியும்?
டேடா டே கோண குஞ்சா,
கோ
அவங்க வரும்போது
கோழி
ஏண்டா
ஒரு வேளை கோழி பண்ணிக்கு போறதுன்னு போறவோ?
அடா கோழி குஞ்சா,
கோழி குஞ்சா? சரி, ஏதோ ஒரு குஞ்சு விடு. நீ பாத்துனுக்கிறேன்.
கோழி குஞ்ச நீ பாத்துக்கிறியா?
அந்த பாரு, அங்க ரெண்டு குஞ்சு கொஞ்சம் இருக்குது பாரு.
ஏண்டா
பாத்தியா, சாவலு குஞ்சு கையாட்டுது. அதுவா எடப்பாடியா? பையன் என்ன போட்டி எடுக்கிறாமா? ஏமா பையன் என்ன போட்டி எடுக்கிறான்?
எதுல?
டேய் கேமராவுல
அண்ணன்னா
என்ன? தம்பி, இடுப்புக்கு மேல ஒரு ஸ்டெப் எடு, இடுப்புக்கு கீழே ஒரு ஸ்டெப் எடு.
இதுக்கு மேல நீ போட்டோ எடுத்துக்கணும் வை, உங்களது மூணுத்தையும் அவன் கட் பண்ணிக்கிட்டு போயிடுவான்.
ஆமா
அண்ணன்னா.
அம்மா.